ஆ, நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? காட்டுக்கு காவலுக்கு போறோம். காவல் கண்ணுங்கிறதுமா இருக்கணுமா? வள்ளியம்மா கூட காவல் முடிந்த வரை துணையோட இருக்கணும்னு அப்பா சொன்னாரு. அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும்.
சொல்லுங்க.
லெச்சு, நான் ஒரு ஏ லெச்சு, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நாசமா போச்சு
என்ன நான் காதலிக்கிறது மட்டும்தான் நாசமா போகுது. ஏன்டா அப்படி இருக்க? எரிச்சலா இருந்தா தண்ணியை ஊத்து. என் காதலை சொல்றப்ப மட்டும்தான் உனக்கு எரியும். ஆ, அவரை நினைச்சு ஓய, அவரை நினைச்சு ஓடா உருகுறேன்.
அப்படி சொல்றா.
உங்கள்கிட்ட காதலை சொல்றதும் ஒன்று, நான் கருமாதிக்கு போறதும் ஒன்று.
ஸ்கூட்டியே ஓட்டலாம்.
ஐயோ
ஸ்கூட்டியில இந்த இவங்களும் இவங்க கூட வர்ற ஒரு ஐயப்பனு, அவன் ஒரு ஆள்னு அவன் சொல்லியிருக்கேன், கண்ணை மூடிக்கிட்டே ஓட்டு மணிமேகலை, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக போகலாம்னு. ஸ்கூட்டியை விட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாடகத்தை க்ளோஸ் பண்ணியிருக்கு இந்த பிள்ளை. இதுல நீ என்னத்தை கண்ட? உனக்கு அப்படி என்ன ஒரு கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டுனா உனக்கு இதுல என்ன கிடைக்குது?
யோ கடவுளே, நீங்களும் ஸ்கூட்டி தானே ஓட்டுறீங்க?
நான் கண்ணை மூடிட்டுலாம் ஓட்ட மாட்டேன்ப்பா, திறந்தே ஓட்டுவேன்.
கண்ணை திறந்துட்டாது ஓட்டுவீங்கல்ல? அடிக்கடி வேட்டியை வேற இப்படி இழுத்து இழுத்து விடுவீங்கல்ல?
ஆமாம்மா.
ஆ சரி, அதனால காதலை சொல்றேன் எப்படி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி எங்குறேன்.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே எண்ணி ஏங்குறேன்.
ஓ மிசையில சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணாயின் கொலுசு.
அன்னக்கிளி வண்ண கிளி அன்னக்கிளி வண்ண கிளி அத்த வெத்த சொன்ன கிளி.
வீட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? ஏன் முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதையா, ஏன் பின்னழகு
ஏ சடக்கு ஏ மடக்கு ஏ சடக்கு மூச்சு வாங்க வைக்கிறையா.
நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி?
ஏ அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்ச எண்ணாமல அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி எங்குறேன். நேசமுள்ள மாமி கொஞ்சம் நெருங்கி விழட்டுமே, உன் நெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தழ துவட்டும் துளி என் மேல் சிந்தட்டுமே, உன் இடுப்ப சுத்தி கட்டும் சேலை என்ன கட்டட்டுமே.
அப்படி
அழகான வீரனே அசராத சூரனே கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே.
அடி அன்னக்கிளி வண்ண கிளி, அந்த கிளி வண்ண கிளி, அத்த வெத்த சொன்ன கிளி.
கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
பிரம்மனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டா, அடக்கவனுக்கு மூடு வந்து என்ன படைச்சிட்டா.
பிரம்மனுக்கு சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான்.
அடி சட்டக்கு ஏ சட்டக்கு அப்படி
தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடு பூவுக்கு வலிக்காது அம்மணி, குலுக்கித்தான் பார்க்கணும் உதிராது மாங்கனி.
அடி அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை.
அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி ஏங்குறேன். ஓ மிசையில சிக்குதையா என் வயசு, ஓ ஆசையில சொக்குதையா என் மனசு, என் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
ஆ போறா ஏ
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி
அண்ணன் தண்ணி உண்ணாமலே உள்ளம் ஏங்குது
நான் அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி ஏங்கு.
ஏங்குது. எப்படிமா பாட்டுன்னா அப்படி கொண்டு போகணும்.
ம், நல்லா கொண்டு போறீங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தானே சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் சோறு திங்கலைன்னு சொன்னா ஒத்துக்கிற மாதிரி இருக்கா?
ம்,
ஆமா, என்ன வேலை செய்யுது? உண்மையாலுமே வேலை செய்யுது.
அருமையான நன்றி.
அதை மட்டும் கிளிப்பை தனியா போடணும்.
ஆமா போடுங்க நீங்க.
அதனால எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ அழகானவ. அதானே என்னைய அவளைன்னா உனக்கு அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்குமே.
ஆட்டி வித்தாள் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. ஆட்டி வித்தாள் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஆட்டிவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டாள். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டாள். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பமாகும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டிவிட்டார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டிவிட்டார் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆதாரி கண்ணா. அன்பு அண்ணன் கர்ணன் அவர்கள் இந்த பாடலுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமை சேர்த்த உள்ளத்திற்கும் உள்ளத்திற்கும் எந்த அளவுக்கு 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 பாடல் உங்கள்கிட்ட சென்று அடையது காரணம் அருமையான இனிய ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் எனது அன்பு அண்ணா அவர்களுக்கும் திருநாவுக்கரசன் அவர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாகவும் இப்படிப்பட்ட நடிகரை போட்டால் தான் இந்த ஊருக்கு சிறப்பாக இருக்கும்னு தெரிஞ்சு எனது மரியாதைக்குரிய அன்பண்ணன் அழகுராஜான் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றிகள் தான் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். பாடி செல்லக்குட்டி.